PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திரும்பியும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சீண்டிய வடிவேல் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர் ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு பதிலை கொடுத்துருக்குறாங்க. 1992ல் சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கொடை பிடிச்சிட்டு வர சீனு வந்து யாரும் வேணான்னு சொன்னாங்க. ஆனால் கேப்டன் நம்ம ஊர் பையன், அதனால கூடயே வரட்டும், கவுண்டமணி செந்தில் வந்து வேண்டவே வேண்டேன்னு சொன்னவரை அந்த படத்தில் வரட்டும்னு சொன்னாங்க. அது மாதிரி பல வாய்ப்புகளில் பார்த்தீங்கன்னா ஏழை ஜாதி அந்த மாதிரி பல திரைப்படங்களில் கேப்டன் விஜயகாந்த் படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. இப்போ அவர் சொன்ன பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் சார் தான் எனக்கு சம்பளமே இல்லாமல் அவர் கூட தான் சும்மா இருந்தேன், மற்றபடி எனக்கு ஒரு 4-5 வருஷமாக அவர் தான் இது பண்ணார். அதற்கடுத்து ஆர் உதயகுமார் அவர் படம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 படத்துக்கிட்டே என்னை கண்டினியூவாக பெரிய பெரிய ஹீரோ கூட போயிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தார். அந்த மாதிரி நான் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு சில பேர் இப்போ சொல்கிறாங்க, அவர் போட்டுக்க துணி இல்லை, வேஷ்டி இல்லை, எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது இயக்குனரும் சரி, அன்றைக்கி பத்திரிகையிலையும் வந்திருக்குது, டேரக்டர்கிட்டே அவர் சொல்லியிருக்கிறாப்புல. இன்னொரு விஷயம்னா பத்திரிக்கையில் அந்த ஆடு கூட இன்னும் இருக்குது. அது தெரியாமல் வடிவேல் அவர்கள் இன்றைக்கி இவ்வளோ தூரத்துக்கு வந்த உடனே திரும்பியும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தாக்குற மாதிரி பேசியிருக்கிறாரு. இது ரொம்ப நல்லதில்லை. கேப்டனை பேசுனதுக்கு தான் 10 ஆண்டுகள் காணாமல் போயிட்டாப்புல. இப்போ தளபதி விஜயின்னு இருக்கிறாப்புல, விஜயும் அவதூறாக பேசுகிறாங்க. இனிமேல் வடிவேல் அவர்கள் இந்த மாதிரி பேசுகிறத கேப்டன் ரசிகர்களும் இன்னும் இருக்கிறாங்க, வன்மையாக கண்டிக்கிறார்கள். வடிவேல் அவர்கள் காணாமல் கூட போயிடுவீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. ஏன்னா எத்தனையோ நடிகர்கள் இன்றைக்கி வளர்த்து விட்டுருக்கிறாரு. அதில் வடிவேலு ஒன்று தான். அவரை திரைத்துறைக்கு கொண்டு வந்தவர் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் தான். அவரை தண்ணி ஊற்றி வளர்த்தி விட்டவர் கேப்டன் விஜயகாந்த். அதுக்கடுத்து பல இயக்குநர்களை பார்த்து நடித்து மிக உச்சத்துக்கு போனவர் வடிவேலு. இன்றைக்கி அப்படி பேசுகிறது மிகப்பெரிய ஒரு வன்மமாக உள்ளது. இதைப்படி இருந்தால் அடுத்த சினிமா வாய்ப்புகளை இன்னுமே நடிக்க முடியாமல் போகும் அளவுக்கு நடிகர் சங்கம் அளவுக்கு இந்த விஷயம் போய் திரும்பியும் இப்போ இருக்கவங்க வடிவேலு அவர்களை திரும்பியும் படத்தில் நடிக்க விடாமல் ஆக்குவாங்க அளவுக்கு நிலைமையை கொண்டு வந்திருக்கிறாரு. கேங்ஸ்டர் படம் வந்தோடனே அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு வடிவேலு. திரும்பியும் தேமுதிகவும் சரி விஜயகாந்த் ரசிகர்களும் வன்மையாக கண்டிக்கிறார்கள்.